நம்ம Thangamani.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சதி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
குட் மார்னிங் அண்ணா. நல்ல சுகமா இருக்கிறேன், அருமையாக இருக்கிறேன், சிறப்பாக இருக்கிறேன், சீரோடு இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Okay, all is well.
Okay,
சரியா? வீரகேசரி பத்திரிகை.
என்ன சொல்லுது?
ஜனாதிபதியாக அனுர பதவியேற்பு எளிமையான முறையில் நிகழ்வு. வெளிநாட்டு தூதுவர்களும் ராஜதந்திரிகளும் வந்து பங்கேற்பாமல்ல. நேற்றைய தினம் வந்து அப்படியே ஸ்மார்ட்டா போய் ஸ்மார்ட்டா எல்லா விஷயங்களையும் செய்திருந்தார். என்ன?
ஓ, காலை 10 மணி அளவில் பதவி பிரமாண நிகழ்வு இடம்பெற்ற போது tamil FM வானொலியிலும் நாங்கள் ஒளிபரப்பியிருந்தோம். அந்த அந்த சத்தத்தை எல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், நான் கேட்டுக்கொண்டு தான் போனான்.
அவர்
பொறுப்பை சரிவர நிறைவேற்றுவேன், சமூகத்திற்கு நிரூபித்து காட்டுவேன் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
புதிய ஜனாதிபதியுடன் நெருக்கமாக பணியாற்ற ஆர்வமாக இருக்கிறேன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறார்.
ம்
அனுரவின் இடத்திற்கு லக்ஷ்மண் நிபுணாராட்சி வர்த்தமானி வெளியீடு என்ற செய்தியோடு ஜனாதிபதியின் செயலாளராக கலாநிதி நந்திக சனத் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் நேற்று.
ம் ம் ம்
இன மத பேத கருத்துக்கள் அற்ற பிரச்சார மேடைகள் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவின் தலைவர் பாராட்டுகளை சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
இந்த முறை வந்து இனக்குரோதங்களை மத குரோதங்களை விதைத்து விடுகின்ற தேர்தலாக இல்லாமல் நியாயமான நீதியான ஜனநாயக தேர்தலாக நடந்திருக்கிறது என்று சொல்லி பல பேர் வாழ்த்துகிறோம்.
ம். ஓ, இந்த பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததால பொருளாதாரத்தையே மையப்படுத்தி தேர்தலை முடிச்சிட்டாங்க. அது சந்தோஷம்.
அதனால அந்த இனத்தை மதத்தை இழுத்து சண்டை பிடிக்க வைக்கிறதுக்கான வேலைகள் நடக்கவில்லை.
ஆமா ஆமா ஆமா.
பாதுகாப்பு செயலாளராக வைஸ் மார்ஷல் சம்பத், பொதுமக்கள் பாதுகாப்பு செயலாளர் ரவி செனவிரத்ன.
ம் ம்
சீன இலங்கை நல்லுறவை விரிவுபடுத்த எண்ணுகிறேன் ஜனாதிபதி அனுரவுக்கு சீன ஜனாதிபதி வாழ்த்து.
ஓகே.
ஓகே, தங்களுடைய இல்ல பாராளுமன்றத்தை சில தினங்களில் கலைப்பேன் கண்டியில் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம்
4 அமைச்சர்களோடு அமைச்சரவை கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார்.
ம் ம்
இந்த செய்திகள் வந்து வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதானமான செய்திகளாக இருக்கிறது.
ஓகே.
அப்படியே நாங்கள் அடுத்த பக்கம் தினக்குரல் பத்திரிகைக்கு போனோம் என்றால் பாராளுமன்றம் கலைக்கப்படுகிறது, பிரதமர் விலகல், அமைச்சரவை கலைந்தது, 4 பேரை கொண்ட இடைக்கால அமைச்சரவை வந்து வந்திருக்கிறது.
ம் ஓகே.
அப்ப காபந்து அரசாங்கம் தோற்றுவிக்கப்படும்.
காப்பந்த அரசாங்கம் உருவாகும் என்று சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க தானே.
ஓ
எனவே இன்றைய தினம் அல்லது இன்றைய தினம் அமைச்சரவை வழங்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறோம்.
ஓகே.
நேற்றைக்கு நிறைய செக்ரட்டரிஸ் முக்கியமான ஆட்கள் எல்லாம் நியமிச்சுட்டு தானே, இன்னைக்கு அமைச்சரவையே கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்புறோம்.
சவாலை வென்றெடுப்பதற்கான பொறுப்பை நிறைவேற்றுகிறேன். நாட்டில் ஜனநாயகத்தை பலப்படுத்த பலமான சட்டங்கள், உலகத்தோடு இணைந்த பயணம், மக்கள் எதிர்பார்க்கும் அரசியல் கலாசாரம். பதவியேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுர வந்து உரையாடல்.
வேறு கட்சிகளை சேர்க்க மாட்டோம் தேசிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது என்று சொல்லி ஒரு செய்தியும், நல்ல விடயங்கள் என்றால் அனுரவுக்கு ஆதரவு என்று சொல்லி நாமல் ராஜபக்ஷ சொன்ன செய்தியும், சமஷ்டி தீர்வை நோக்கி நகர்ந்தால் அனுரவுக்கு ஆதரவு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து நேற்று சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
மற்றவரின் குழந்தைக்கு சுமந்திரன் சாணக்கியன் தங்கள் முதலெழுத்தை கொடுக்க பார்க்கின்றார்கள் விக்னேஸ்வரன் எம்பி தெரிவிப்பு.
ம் ஓ,
இதுகளோட பிரச்சனை ஒரு காலமும் முடியாது, இப்படியே அடிபட்டு கொண்டு கிடக்க வேண்டியதுதான்.
முடியாது. ம்
அடுத்தடுத்து ஜனாதிபதியா வந்து நாட்டுக்கு நல்லது கெட்டது என்று சொல்லி எல்லாத்தையும் பார்த்து அவை செய்து கொண்டிருப்பினோம்.
ம் ம்
எங்கடாக்கள் இப்படியே வாயும் வாயும் கொழுவி சண்டை பிடிச்சு கொண்டிருக்க சரி.
சண்டை பிடிச்சிட்டு இருக்கத்தான் சரி என்ன?
அருமையான அரசியல் தலைவர்கள் தமிழ் தரப்புக்கு மட்டும் ஏனோ தெரியா தலை விதி.
சரி. ஓ ம்
புதிய ஜனாதிபதி வந்தால் பதவி விலகல்கள் தொடர்கின்றன என்று சொல்லி ஒரு செய்தி. அரசியல் வாழ்க்கையிலிருந்து விடைபெறுகிறேன் முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி.
ம்
ஆளுக்கு முன்னுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இப்ப எந்த அரசியல் வாழ்க்கையிலிருந்து விடைபெறாராம்?
அதானே என்ன? இல்லை சொல்லல, அது இப்போ திரும்ப எலெக்ஷன் கேட்டு வந்து இங்கே வந்தாலும் வரலாம், வாய்ப்பு இருக்கு.
எனக்கு வார்த்தை வரவில்லை.
சரி.
தமிழன் பத்திரிகை என்ன?
ம்
நான் மாயாஜால மந்திரவாதி அல்ல, பதவியேற்று நாட்டு மக்களுக்கு மத்தியில் ஆற்றிய உரையில் ஜனாதிபதி அனுரா சொல்லி இருக்கிறார்.
ஷக்கலக்க பூ பண்ணோன்னா நாடு டக்குன்னு அப்படியே செல்வ செழிப்பா அமெரிக்கா மாதிரி வந்துடாது. கொஞ்ச நாள் தேவை, டைம் தாங்கும்.
அதுக்கு நாள் தேவை.
ம்
ஓ அப்படி என்று சொல்ல வரார். சமஷ்டி தீர்வுக்கு ஒத்துழைக்க தயார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லியிருக்கிறார்.
ம்
அரசியல் பூகம்பம் தேர்தல் முடிவை வர்ணிக்கிறார் சொல்கை என்று சொல்லி ஒரு செய்தியும், அமைச்சரவை நியமனம் பாராளுமன்றம் கலைப்பு தேசிய மக்கள் சக்தியை சுட்டி காட்டு, பிரதமர் ராஜினாமா அமைச்சரவை கலைந்தது ஆளுநர்கள் பதவி துறப்பு என்று சொல்லி ஒரு செய்தி.
ம் ஓகே.
வர வழியில திறந்துதான் ஆகணும்.
ம் ம்
பாராளுமன்றம் எந்த நேரத்திலும் கலைக்கப்படும் என்று சொல்லி இன்னொரு செய்தியும்.
அதாவது இன்றைக்கு நாளைக்கு பாராளுமன்றம் கலைக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே யாரோ வர்றதுக்கு முதல் சொல்லியிருந்தார் தானே, வந்து அடுத்த நாளே கலைச்சிருவார் என்று சொல்லி.
ஓ ஆமாம், ஓகே
இப்போ அடுத்த நாள் வந்து இன்னைக்கு தானே, எனவே இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு இது பற்றி அறிவித்தல்கள் வரும். அப்படி பாராளுமன்றத்தை கலைச்சா தங்கமணி நாமினேஷன்ஸ் வந்திருக்கு தானே, அது வந்து அக்டோபர் மாத ஆரம்பத்தில் இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
ஓகே ஓ
அக்டோபர் மாதம் 4-5 நாமினேஷன் எடுத்து அதுக்கு பிறகு அந்த 10 நாளுக்குள்ள அந்த ஒரு நாமினேஷன் பீரியட் கொடுப்பாங்க.
ஆஹா, ஆரம்பத்தில்.
அதுக்கு பிறகு எலெக்ஷன் டேட் வந்து அக்டோபர் ஆரம்பத்தில் வழங்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
அப்ப இன்னொரு 2-3 நாள தியாகம் செய்யணும் அப்படியா?
ஆனா பாராளுமன்றம் கலைத்து 55-60 நாட்களுக்குள்ள ஜெனரல் எலெக்ஷன் வைக்கணும்.
ஆஹா,
அப்படி எலெக்ஷன் நடக்கிறதா இருந்தா நவம்பர் 22 இருந்து நவம்பர் 30 அந்த நவம்பர் மாத இறுதி பகுதியில தேர்தல் நடக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நாங்க சொன்ன எல்லாம் சரியா வந்தா எலெக்ஷன் இப்படி நடக்கும்.
ஓகே. அப்படி என்றா 2025 எங்களுக்கு சும்மா ஜெகஜோதியாக வெடியும்.
ஆமா, இல்ல 24 எல்லாம் முடிச்சிருவோம்.
அதான் 25 வந்து சிறப்பா விடியும். அதான் அப்படி இருக்குது, எல்லாம் புதுசா இருக்கு.
சிறப்பா முடியும். சரி சரி, புது ஆட்கள் புது எல்லாம் புதுசா இருக்கும். சரி சரி,
புதுசா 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 இலங்கை புதுசா கமெண்ட் கந்தர் சொல்றார்.
ஓகே.
பாராளுமன்ற தேர்தலில் சஜித்தும் ரணிலும் போட்டியிடுவாங்களோ அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
இல்ல, நேற்று ரணில் விக்ரமசிங்க அவருடைய சகாக்களை சந்தித்திருக்கிறார், கட்சி உறுப்பினர்களை சந்தித்திருக்கிறார்.
டவுட் என்னவாம் கியூவா?
சொல்லியிருக்கார், எல்லாரும் ஒரே அந்த பழைய சின்னம் ஐக்கிய தேசிய கட்சியின் யானை சின்னத்தில் போட்டியிடுவதற்கு ரெடியாகுங்க, ஜெனரல் எலெக்ஷனுக்கு ரெடி ஆகுங்கன்னு சொல்லி நேற்றைய தினம் சொல்லியிருக்காராம். சஜித் பிரேமதாஸ் இல்ல, ஆமா, யானை சின்னம்.
சங்கு சிறகு எல்லாம் முடிஞ்சு இப்ப திரும்ப பழைய யானை இல்லை.
இப்ப அதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், எஸ்ஜேபி ஆக்கள் இருக்காங்க தானே, ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிஞ்சு தானே வந்தாங்க ரெண்டு பேரா.
ஆ ஆ ஓ
சஜித் பிரேமதாசவையும் வாங்கோ, நாங்க சேர்ந்து போவோம், யானைக்கு கீழே பலமா போவோம்னு சொல்லி நேற்றைய தினம் அழைப்பு விடுத்திருக்காராம்.
ஆ
அதற்கு ரணிலோடு இருக்கக்கூடிய கட்சி ஆக்களும் ஓகே சொல்லியிருக்காங்க, ஒற்றுமையா போவோம்.
அண்ணு, காலங்கடந்த பின்னர் செய்யப்படுகின்ற சூரிய நமஸ்காரம் கேட்கப்படுவதில்லை.
ஆமா, ஆனா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருந்தா வந்த வாக்குல சேர்த்து பார்த்தா இப்ப அனுரையை விட முந்தி இருக்கலாம்.
சரியா? சேர்ந்திருந்தா அது ஜனாதிபதி தேர்தலில் பண்ணிருக்கலாம் தானே, இல்லையா? பொது தேர்தலில் பண்ணி ஒன்றும் கிழிக்க போறதில்லை அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லிக்கணும்.
ஆமா, சரி, என்ன செய்யறது பாப்போமா.
ஓகே. தினகரன் பத்திரிகை 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake பதவி பிரமாணம் என்ற செய்தி வந்திருக்கின்றன.
ம்
புலமைப்பரிசில் வினாத்தாள் கசிவு, NIA திட்டமிடல் பணிப்பாளர் CID கைது, ஜனாதிபதி அனுரவுக்கு சபாநாயகர் வாழ்த்து, இனி எந்த ஒரு தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை, ஓய்வை அறிவித்தார் மைத்திரி.
ம் <laughs>
ஐயோ ஐயோ, இனி சொல்லி என்ன சொல்லாவிட்டேன் ஐயா, வீட்டில் இருங்கோ.
சரி. ஓ
ஜனாதிபதி அனுரவுக்கு சபாநாயகர் வாழ்த்து என்ற செய்தியை இரண்டாம் தரம் வாய்த்து விட்டேன்.
ம்
தமிழர் அபிலாஷைகள் தங்கள் ஆட்சியில் மலரும், ஸ்ரீதரன் எம்பி வாழ்த்தியதால் எதிர்பார்ப்பு.
ம் ம்
ஸ்ரீதரன் எம்பி வாழ்த்தில் வந்து எதிர்பார்ப்பு.
ம்
புதிய ஜனாதிபதி அனுரவுக்கு மூகா தலைவர் வாழ்த்து, அனுரவின் வெற்றிடத்திற்கு லக்ஷ்மண் நிபுண நியமனம், பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த தினேஷ் குணவர்தன என்ற செய்திகள் வந்து வந்திருக்கேன்.
ம் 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 நேற்று தினம் காலை பொழுதுல என்ன? ம்
ஃபேஸ்புக்கில் பார்க்க கிடைச்சது என்ன, இந்த ஜீவன் தொண்டமான் ஜீவன் தொண்டமான் என்ற ஒரு மனுஷர் இருந்தவர் தானே,
ம் ஒரு ஜீவன் இருந்ததெல்லாம்.
அவர் எங்க பல பேர் தேடிக்கொண்டிருக்கிறார்.
ஆமா, என்ன சத்தம் இல்லை. ஓகே, இப்ப எல்லாருமே சத்தம் காட்டல தானே.
இனி காட்டலாம்.
இனி கொஞ்ச நாளைக்கு பிறகு தானே நீ தேர்தல் வரும்போது தானே நீ அவங்களோட சத்தத்தை கேட்கலாம். அவங்களோட சத்தம் பண்ணா எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்கள்.
ஆமாம் ஆமாம், எப்படியாக இருக்கிறது நாட்டு நிலைமைகள் என்ன, எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும், தங்கமணிக்கு நல்லது நடக்கட்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு காலையிலேயே என்ன நாள் நல்லா இருக்கணும் என்று சொல்லி சொன்னா நல்ல விஷயங்கள் எங்களை சுற்றி நடக்கணும்.
ம் ம் ம்
காலையிலேயே வரிய தூன்றாக்களுக்கு என்ன செய்யலாம்னு எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க.
என்ன செய்யலாம்?
என்ன உங்கள்ட்ட கேட்கிறேன்.
சரி, பிறகு சொல்றேன் நான்.
சரி, வேற என்ன விஷயம் என்ன, நல்லபடியா எல்லாம் நடக்கட்டும். குட் மார்னிங் தமிழா தொடர்ந்து மக்களை கேளுங்க 10 மணி வரைக்கும். நான் போயிட்டு வரேன், நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.
ஓகே, நாளைக்கு சந்திப்போம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம்.